அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக தமிழ்நாட்டில் இந்த தமிழ்நாட்டுக்காக தமிழர்களுக்காக எவரேனும் போராட முன்வந்தால், ஒரு போராளியாக உருவானால், ஒரு புரட்சிகரனாக உருவானால் அவரை தீவிரவாதி என்றும் நக்சலைட் என்றும் மாவோயிஸ்ட் என்றும் அந்நிய நாட்டு கைக்கூலி என்றும் இந்த ஆரிய இந்துத்துவ சனாதன சங்கிகளும் இந்த கேடுகட்ட வல்லாதிக்க இந்தியாவும் முத்திரை குத்தும். அப்படித்தான் நமது பெரும் மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரியவரான ஐயா தமிழரசன் புலவர் கலிய பெருமாள் இன்னும் ஏனையோரெல்லாம் தீவிரவாதிகள் என்றும் நக்சலைட் என்றும் மாவோயிஸ்ட் என்றும் முத்திரை குத்தப்பட்டார்கள். அதே வரிசையெல்லாம் வனக்காவலன் என்றும் வீரப்பன் என்றும் அழைக்கப்பட்ட ஐயா வீரப்பனார் அவர்களும் கடத்தல்காரன் என்றும் யானை தந்தங்களை கடத்தியவன் என்றும் சந்தனமர கடத்தல்காரன் என்றும் ஆரிய இந்துத்துவ சனாதன சங்கி நாய்களால் முத்திரை குத்தப்பட்டனர். அதற்கு உடந்தையாக போனான் இந்த திராவிட திருடனும், ஒத்து ஊதினான், சில்லா கொட்டினான். ஐயா வீரப்பனார் உயிரோடு இருந்த காலம் வரை காவிரியில் தண்ணீர் திறக்க கர்நாடகா ஒருபோதும் தடுத்ததில்லை, நிறுத்தியதும் இல்லை. அதனால் காவிரி டெல்டாவில் உள்ள உழவர் குடிகள் ஓரளவிற்கு பாதுகாப்பாக வாழ்ந்தனர். நாட்டிற்குள்ளே காவிரி டெல்டாவில் உழவர் குடிகள் பாதுகாப்பாக ஓரளவிற்கு வாழ்ந்தார்கள் என்றால் கோவை, ஈரோடு, சேலம் மாவட்டங்களில் உள்ள காடுகள், மலைகள், ஆறுகள், வனவிலங்குகள் எல்லாம் பாதுகாக்கப்பட்டன என்றால் அதற்கு காரணம் ஐயா வீரப்பனார் அவர்கள்தான். அப்பேற்பட்ட வீரப்பனாரை தான் 2001 2006ஆம் ஆண்டு வரை முதல்வராக இருந்த ஜெயலலிதா சொன்னார், வீரப்பனை ஒரு கொள்ளைக்காரன் என்று குறிப்பிட்டார். ஆனால் அதற்கு மறுபேச்சு, அதற்கு எதிர்பேச்சு, அதற்கான எதிர்கேள்விகளை அன்றைக்கு எதிர்கட்சியில் இருந்த திமுகவோ அல்லது இன்னும் ஏனைய கட்சிகளோ, பாட்டாளி மக்கள் கட்சி கூட அன்றைக்கு கேட்கவில்லை. ஆனால் அன்றைக்கு அரசியலிலே காலடி பதிக்காம வெறும் இயக்குநராக மட்டுமே இருந்த அண்ணன் சீமான் அவர்கள் ஒருவர் மட்டும்தான் எதிர்கேள்வி கேட்டார். வீரப்பன் கொள்ளைக்காரன் என்றால் நீ யார், கொள்ளைக்காரிதான் சொல்லி அண்ணன் சீமான் ஒருவர் மட்டும்தான் அரசியலில் காலடி பதிப்பதற்கு முன்னதாகவே எதிர்கேள்வி வைத்தார் அண்ணன் சீமான் அவர்கள். பேர்பட்ட சீமான் அவர்கள் தான் இப்போது நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற மக்களவை தேர்தலுக்காக நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிடுகின்ற 40 வேட்பாளர்கள் பட்டியலை அறிவித்த போது நமது பெரும் மதிப்பிற்குரிய ஐயா வீரப்பனார் அவருடைய மகளையும் அறிமுகப்படுத்தி அவரது பெயர் பட்டியலிலே சேர்த்து அறிவிப்பு செய்திருக்கின்றார் அண்ணன் சீமான் அவர்கள். ஐயா வீரப்பனார் மீது தமிழ்நாடு முழுக்க பெருமதிப்பும் பேராதரவும் இருக்கின்றது. ஆனாலும் இன்னும் சற்று கூடுதலாக, இன்னும் சற்று அதிகமாக ஈரோடு, கோயம்புத்தூர், சேலம், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் கூடுதலான பெருமதிப்பும் பேராதரவும் இருக்கின்றது. இந்த சூழலில் நமது மதிப்பிற்குரிய ஐயா வீரப்பனாருடைய மகள் அங்கே தேர்தலிலே போட்டியிடுகின்ற போது நிச்சயம் வெற்றி பெறுவார் என்று அரசியல் பார்வையாளர்கள் உறுதிபட தெரிவிக்கின்றார்கள்.